இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? அ. பிரதிபா பாட்டீல், ஆ. இந்திரா காந்தி, இ. சரோஜினி நாயுடு, இ. சுஷ்மா ஸ்வராஜ்.
5, 4, 3, 2, 1.
விடை ஆ. இந்திரா காந்தி.
இந்தியாவின் நைட்டிங்கேல், இசைக்குயில் என்று அழைக்கப்படும் பெண்மணி யார்? அ. லதா மங்கேஷ்கர், ஆ. எம்.எஸ். சுப்பலக்ஷ்மி, இ. சரோஜினி நாயுடு, இ. அன்னி பெசன்ட்.
5, 4, 3, 2, 1.
விடை இ. சரோஜினி நாயுடு.
அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் யார்? அ. அன்னை தெரசா, ஆ. மலாலா யூசுப்சாய், இ. இந்திரா காந்தி, இ. கிரண் பேடி.
5, 4, 3, 2, 1.
விடை அ. அன்னை தெரசா.
விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வம்சாவளி பெண் யார்? அ. சுனிதா வில்லியம்ஸ், ஆ. கல்பனா சாவ்லா, இ. சிரிஷா பாண்ட்லா, இ. வாலண்டினா தெரேஷ்கோவா.
5, 4, 3, 2, 1.
விடை ஆ. கல்பனா சாவ்லா.
இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார்? அ. கிரண் பேடி, ஆ. விஜயலட்சுமி பண்டிட், இ. முத்துலட்சுமி ரெட்டி, இ. ஆர்த்தி சாஹா.
5, 4, 3, 2, 1.
விடை அ. கிரண் பேடி.